மாறியது. இஸ்ரேல் மக்கள் செங்கடலை கடந்து எங்க வராங்க? சூர் வனாந்தரத்துக்கு வராங்க. இந்த சூர் வனாந்தரத்துல மூன்று நாள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் சூர் வனாந்தரத்துல இருந்து மாறாங்கிற இடத்துக்கு வராங்க. இந்த மாறாங்கிற இடத்துல தண்ணி எப்படி இருந்துச்சு? கசப்பா இருந்துச்சு. அப்புறம் மோசே அந்த தண்ணியில மரத்தை போட்ட உடனே அந்த தண்ணி மதுரமா மாறிடுச்சு. மாறாங்கிற இடத்துல கர்த்தர் ஜனங்களுக்கு ஒரு கட்டளையும் நியமத்தையும் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் மாறால இருந்து எங்க போறாங்க? ஏலீமுக்கு போறாங்க. ஏலீம்ல என்ன இருந்துச்சு? பனிரெண்டு நீரூற்றுகளும் எழுபது பேரீச்ச மரங்களும் இருந்தது. இப்படி கர்த்தர் என்ன பண்றாரு? இஸ்ரேல் மக்களுடைய அந்த கசப்பான அந்த பயணத்தை இனிமையா மாற்றுறாரு. இதே போல நம்முடைய வாழ்க்கையில உள்ள கசப்பான சூழ்நிலைகளையும் இனிமையான சூழ்நிலையாட்டு மாத்த கர்த்தரால முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சத்தத்துக்கு கவனமா செவி கொடுத்து அவருடைய கற்பனைகளை எல்லாம் கை கொள்ளணும்.